Hi friends, welcome to Life Lesson channel. இன்றைய சூழ்நிலையில நம் தமிழ்நாட்டின் அநேக இளைஞர்கள் வேலை வாய்ப்பிற்காக அதர் ஸ்டேட்டுக்கெல்லாம் போறாங்க. இன்னும் குறிப்பா முக்கியமா சொல்ல போனா நார்த் இந்தியாவுக்கு அதிக இளைஞர்கள் போறாங்க. இராணுவத்திற்கு ட்ரை பண்றவங்க கூட இராணுவத்துல வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் மிக அதிகமா நார்த் இந்தியாவில தான் டியூட்டி பார்க்க வேண்டிய சூழ்நிலை எல்லாம் ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில அநேக மக்களுடைய கருத்து என்னவா இருக்குன்னா, ஒரு தடவை வேலை கிடைச்சு நம்ம போயிட்டோம்னா ஹிந்தி பழகுற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாமே நார்மல் ஆயிரும் அப்படின்றதுதான் எல்லாரும் நினைப்பாங்க. ஆனா அதையும் தாண்டி நார்த் இந்தியாவுக்கும் நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கும் இடையில உணவு, உடை, மொழி, இனம் மற்றும் அநேக பழக்க வழக்கங்கள்ல நிறைய டிஃபிகல்ட்டான நிறைய வித்தியாசங்கள்லாம் இருக்குது. சொல்ல போனா நம்ம தமிழ்நாட்டுல இருந்து நார்த் இந்தியாவுக்கு முதல் தடவை போறவங்களா இருந்தா அவங்களுக்கு கிட்டத்தட்ட வேற நாட்டுக்கே நம்ம போன மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீலிங் கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி அநேக வித்தியாசங்கள் இருக்குது. இந்த மாதிரி வித்தியாசங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல மிக தெளிவா பார்க்க போறோம். ஸோ அந்த வீடியோ பார்ப்போம். First language. லாங்குவேஜை பொறுத்த அளவுக்கு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், நார்த் இந்தியாவில் மிக அதிகமாக எல்லாருமே ஹிந்தி தான் பேசுவாங்க. அவங்கவுங்க லோக்கல் லாங்குவேஜ் எல்லாரும் பேசினா கூட அவங்க எல்லாத்துக்குமே ஹிந்தி லாங்குவேஜ் எல்லாருமே காமனாக தெரிஞ்சிருக்கும். ஸோ மிக அதிகமாக ஹிந்தி தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டுல இருந்து போகிற இளைஞர்களுக்கு ஹிந்தினா என்னன்னே தெரியாது. இன்னைக்கு இருக்க இளைஞர்களுக்கு ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஹிந்தி வந்துட்டு ஓரளவுக்கு பேச தெரிஞ்சிருந்தாலும் கூட நாங்கள் வந்த டயத்துல எல்லாம் ஹிந்தினா என்னன்னே தெரியாம தான் வந்தோம். நாங்கள் எல்லாருமே தமிழ் மீடிய பசங்கனால எங்களுக்கு ஹிந்தினா என்னன்னே தெரியாம தான் இருந்துச்சு. ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல மிக அதிகமான ஒரு கஷ்டத்தை கிண்டலுக்கெல்லாம் ஆளானா. ஸோ அது மாதிரி தான் இன்னைக்கும் வந்துட்டு ஹிந்தி மேக்சிமம் தெரியாம போறவங்களுக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல ரொம்ப கஷ்டமா இருக்கும். குறிப்பா சொல்ல போனா அந்த நார்த் இந்தியன்ஸ், அந்த ஹிந்திக்கார பசங்க வந்துட்டு சரி உனக்கு ஹிந்தி தெரியலையே அவங்க அவனை புரிஞ்சுப்போம் அப்படின்லாம் அவங்க யாருமே நினைக்க மாட்டாங்க. அவனுங்க வந்துட்டு நம்மளை கிண்டலுக்கு தான் ஆளாக்குவாங்க. நம்ம அதெல்லாம் பொருட்படுத்தாம நம்ம பல கிண்டல்களுக்கு ஆளானாலும் கூட நம்ம வந்துட்டு மனம் தளராம அந்த ஹிந்திக்கார பசங்களை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும் அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல. அப்பதான் ஹிந்தி பழக முடியும். இதுல ஒரு ஆறுதலான விஷயம் என்னன்னா, ஹிந்தி லாங்குவேஜ் பழகுறது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் தான். அதாவது நம்ம தமிழ் லாங்குவேஜோட ஒப்பிடும் போது ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கூட வந்துட்டு ஹிந்தி ஹார்டு கிடையாது. அதனால ஹிந்தி பழகுறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஆனா நம்ம வந்துட்டு இந்த கிண்டல்கள் கஷ்டங்களை பொருட்படுத்தாம ஹிந்திக்கார பசங்களோட மிக அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ அப்படி நம்ம இருந்தோம்னா ஒரு வருஷத்துக்குள்ள நம்ம நல்லபடியா ஹிந்தி புரிஞ்சுக்கிட்டு நல்லா சரளமா பேச ஆரம்பிச்சிடலாம். ஆனா அதை விட்டுட்டு நம்ம இவங்க கூட சேர்ந்தா இவனுங்க நம்மளை கிண்டல் பண்றானுங்க, கஷ்டமா இருக்குது, அதனால நம்மளுக்கு நம்ம தமிழ்கார பசங்களோட சேர்ந்தாதான் நமக்கு வந்து டைம் பாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் ஃப்ரெண்ட்ஸே நம்ம தேடிக்கிட்டு இருந்தோம்னா கண்டிப்பா இன்னும் கொஞ்சம் அதிகமா டைம் ஆகும் ஹிந்தி பழகுறதுக்கு. அடுத்ததாக உணவு முறைகள். உணவு பழக்க வழக்கங்களை பொறுத்த அளவுக்கு நார்த் இந்தியன் ஃபுட்ஸ் வந்துட்டு நம்ம சவுத் இந்தியன் ஃபுட் அளவுக்கு அவ்வளவு நல்லா இருக்காது. நம்ம சவுத் இந்தியனுக்கு யாருக்குமே நார்த் இந்தியன் ஃபுட்டு வந்துட்டு பிடிக்கவே பிடிக்காது. ஆனா நார்த் இந்தியன் வந்துட்டு நம்ம சவுத் இந்தியன் ஃபுட்டை விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா சாப்பாடு அப்படின்னாவே நம்ம சவுத் இந்தியன், அதாவது முக்கியமா நம்ம தமிழ்நாட்டு சாப்பாடை அடிச்சுக்கவே முடியாது. நார்த் இந்தியால மிக அதிகமா கோதுமை தான் யூஸ் பண்ணுவாங்க. ரைஸை வந்துட்டு மிக மிக குறைவா தான் யூஸ் பண்ணுவாங்க. இன்றைய சூழ்நிலையில ஓரளவுக்கு ரைஸ் எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பா நார்த் இந்தியாவுல ராஜஸ்தான், ஹரியானாக்காரங்கெல்லாம் வந்துட்டு இன்னைக்கும் கூட அந்த ரைஸை தொடக்கூட மாட்டாங்க. மதியம், நைட்டு, காலைல எல்லா நேரமுமே சப்பாத்தியா தான் சாப்பிடுவாங்க. ஆனா வெளியில ஹோட்டல்ல, ரெஸ்டாரண்ட்ல எல்லாம் வந்துட்டு ரைஸ் கிடைக்கும். ஆனா அங்க மேக்சிமம் அதிகமா பச்சரிசியில தான் சாப்பாடு செய்வாங்க. இந்த பச்சரிசியில செய்யற சாப்பாடு நமக்கு சுத்தமா பிடிக்காது. ஆஹ் பச்சரிசி ஏதோ ரைஸ் கிடைக்குது சாப்பிடணுன்றதுக்காக சாப்பிட்டாதான் உண்டு. இராணுவத்தை பொறுத்த அளவுக்கு ஆல் இந்தியா சோல்ஜர்ஸ் அங்க இருக்கிறனால இராணுவத்துல காமனா சப்பாத்தி, ரைஸு, பருப்பு குழம்பு மற்றும் காய்கறிகள் இது எல்லாமே அங்க வந்துட்டு செய்வாங்க. சவுத் இந்தியன் அளவுக்கு இருக்காது, ஆனா நம்ம சாப்பிடலாம், நல்லா இருக்கும். வெளியில போய் நம்ம எங்கேயாவது ஹோட்டல்ஸ் ஹோட்டல்ல சாப்பிடணும்னா நம்ம எங்கடா வந்து மாட்டிக்கிட்டோம் அப்படின்ற ரேஞ்சில தான் நார்த் இந்தியால ஃபுல்லா ஃபுட்டு இருக்கும். ஆனாலும் நார்த் இந்தியா ஃபுட்டுல ஒரு சில நல்ல விஷயங்களும் இருக்குது. அதெல்லாம் என்னன்னா அங்க மிக அதிகமா கோதுமை யூஸ் பண்றதுனால கோதுமை உடலுக்கு ரொம்ப நல்லது. ரைஸை விட அதிகமான வலிமையை உடம்புக்கு கொடுக்கும். இன்னும் முக்கியமா சொல்ல போனா சுகர் லெவல் கம்மியா இருக்கும். நார்த் இந்தியாவோட சுகர் நிறைய பீப்புள் கம்மியா தான் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க சரியான டைமுக்கு சரியான அளவு சாப்பாடு சாப்பிடுவாங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல பழக்கம். அதாவது காலையில ஒரு ஏழரைக்கெல்லாம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுறது, மதியம் பன்னெண்டரைக்கெல்லாம் லஞ்ச், ஏழரைக்கெல்லாம் வந்துட்டு இரவு உணவை முடிச்சிருவாங்க. இந்த மாதிரியான நல்ல குவாலிட்டியான பழக்க வழக்கங்கள் அங்க வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சது. இதை விட முக்கியமான ஒரு நல்ல விஷயம் என்னன்னா ஸ்லாகுன்னு ஒண்ணு சாப்பிடுவாங்க. அது என்னன்னா பீட்ரூட்டு, முள்ளங்கி மற்றும் கேரட் இது எல்லாமே பச்சையா இதோட சேர்த்து வெங்காயம் இதெல்லாம் வந்துட்டு பீஸ் பீஸா அறுத்து அவங்க சாப்பாட்டோட டெய்லி இதை வந்துட்டு எடுத்துப்பாங்க. உடலுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம். ரத்த ஓட்டம் நல்லா சீரா இருக்கிறதுக்கும் உடம்பு குளிர்ச்சியா இருக்கிறதுக்கும் இந்த மாதிரியான உணவு பழக்க வழக்கங்கள் ரொம்ப ரொம்ப நல்லது. இது நம்ம சவுத்துல தமிழ்நாட்டுல எங்கேயுமே இந்த பழக்கம் கிடையாது. ஆனா நார்த்ல வெளியில ஹோட்டலுக்கு போனா கூட மொத மொத ஸ்லாகுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வைக்கிறது இந்த அவங்களுக்கு ஒரு வழக்கமாவே இன்று வரை இருக்குது. அடுத்ததாக நாம் அணியும் உடைகள். இந்த ட்ரெஸ்ஸை பொறுத்த அளவுக்கு எல்லாருமே பேண்ட் ஷர்ட் காமனா போட்டாலுமே அங்க இருக்க விஐபிகள், பெரிய பெரிய ஆளுகள், அதாவது அரசியல்வாதி, பெரிய பெரிய தலைவர்கள், இல்ல அங்குள்ள பெரிய பெரிய தொழிலதிபர்கள், இவங்க எல்லாருமே அங்க ஏதாவது ஒரு பெரிய ஃபங்க்ஷன்லயோ விழாவிலையோ கலந்துக்கணும்னு நினைச்சாங்கன்னா அவங்க எல்லாருமே காமனா போடுறது குர்தான்ற ஒரு ட்ரெஸ் தான் போடுவாங்க. அந்த குர்தா ட்ரெஸ்னா நீங்க பார்த்திருப்பீங்க, ரஜினி சார் கூட நிறைய இடத்துல போட்டிருப்பாங்க. அந்த சுடிதார் மாதிரி இருக்கும் இல்லையா, அது மாதிரி ஒரு ஒரு ட்ரெஸ் போட்டு பார்த்திருப்பீங்க. நம்ம பிரதமர் மோடி கூட அதிகமா அந்த ட்ரெஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. நார்த் இந்தியன்ஸ்க்கு இடையில இந்த மாதிரியான ட்ரெஸ் ஒரு மரியாதையான ஒரு விஷயமா பார்க்கப்படுகிறது. ஸோ அந்த மாதிரியான ட்ரெஸ் தான் அங்க அதிகமா போடுவாங்க. ஆனா நம்ம சவுத் இந்தியனை பொறுத்தளவுக்கு இந்த ட்ரெஸ் யாருமே அவங்க வந்துட்டு யூஸ் பண்ண மாட்டோம். நம்ம சவுத் இந்தியன்ல இந்த மாதிரி பெரிய பெரிய தலைவர்கள், பெரிய பெரிய அரசியல்வாதிகள், பெரிய பெரிய மனிதர்கள் எல்லாருமே காமனா யூஸ் பண்றது ஆஹ் வெள்ளை வேஷ்டி வெள்ளை ஷர்ட் தான். ஆஹ் அதுதான் பெரிய மனிதர்களுக்கு மரியாதையா நம்ம நம்மளுக்கு நம்மளுடைய கலாச்சாரத்துல நம்ம பார்க்கிறோம். ஸோ அந்த மாதிரியான ட்ரெஸ் தான் வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டுல யூஸ் பண்ணுவோம். நம்மளுடைய கலாச்சாரமான இந்த வெள்ளை வேட்டி வெள்ளை ஷர்ட்டோட மதிப்பு தெரியாம நார்த் இந்தியன்ஸ் பார்த்தாங்கன்னா அதை பார்த்து சிரிப்பானுங்க. ஆஹ் இந்த விஷயம் சொல்லிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. ஆஹ் எங்களோட ஐடிபிபி ஃபங்க்ஷனுக்கு காங்கிரஸ் முன்னாள் எம்பியான நம்மளுடைய ஹோம் மினிஸ்டரா கூட இருந்திருக்காங்க பி சிதம்பரம் அவர்கள் ஒரு தடவை எங்களோட ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தாங்க. எங்க ஐடிபிபியோட ஒரு மிக முக்கியமான ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தாங்க. அப்படி வந்திருக்கும் போது அவங்க கா அவங்க எப்பயுமே வெள்ளை வேஷ்டி வெள்ளை ஷர்ட்டையும் தான் அணிவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி அவங்க வந்திருந்தாங்க. வந்துட்டு ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு போனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் என் கூட வேலை பார்க்குறவங்க எல்லாம் என்கிட்ட வந்து பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, சிரிச்சுட்டே சொல்றாங்க, என்னடா இவ்வளவு பெரிய ஃபங்க்ஷன், இவ்வளவு பெரிய விஐபி எல்லாம் வர்ற இடத்துல இவர் என்னடா வேஷ்டி சட்டையை போட்டு வந்திருக்காரு அப்படின்னு சிரிக்கிறானுங்க. நானா மனசுக்குள்ள நினைச்சிட்டேன் அப்ப, ஆஹ் இந்த வேஷ்டி சட்டையோட அருமை உங்களுக்கு என்னடா தெரியும் அப்படின்ட்டு. அவனுங்களுக்கு நம்மளோட கலாச்சாரத்தையும் அந்த வேஷ்டி சட்டையோட மதிப்பையும் புரிய வைக்கிறதுக்குள்ள எனக்கு போதும் போதும்னு ஆயிருச்சு. அடுத்ததாக பெண்கள் அணியிற உடைகளை எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு நம்மளுடைய பாரம்பரிய உடையான சேலை தான் அதிகமா நம்ம தமிழ்நாட்டு பெண்கள் கட்டுவாங்க. ஆனா அங்க வந்துட்டு அதிகமா சுடிதார் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது வயதான பாட்டி கூட சுடிதாரை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதை பாக்குறதுக்கே நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். நான் கிண்டல் பண்றேன்னு நினைக்காதீங்க, என்னுடைய கருத்தை சொல்றேன். அது சுத்தமா அவங்களுக்கு வந்துட்டு ஒத்தே வராது, நல்லாவே இருக்கிறாது இருக்காது. நம்ம ஊர்ல ஒரு வயதுக்கு வந்த பெண்ணை பாத்தீங்கன்னா கூட இந்த பாவாடை தாவணியில எல்லாம் இருப்பாங்க. அது பாக்குறதுக்கு அவ்வளவு அருமையா இருக்கும். ஆனா நார்த் இந்தியால அந்த பாவாடை தாவணின்னா அவங்களுக்கு என்னன்னு கூட தெரியாது. அங்க வந்துட்டு பேண்ட் ஷர்ட் அதிகமா சுடிதார் இதுதான் யூஸ் பண்ணுவாங்க. எங்கேயாவது அங்கங்க ஒரு சில பெண்கள் சேலை கட்டியிருப்பாங்க. அந்த சேலை கட்டுறதை பார்த்தாலும் சேலையே கட்ட தெரியாதவங்க அந்த சேலையை சுத்தி இருக்க மாதிரிதான் இருக்கும். அவ்வளவு அருமையா அவங்களுக்கு கட்டவும் தெரியாது. நம்ம தமிழ்நாட்டு பெண்கள் கட்டுற மாதிரி அவ்வளவு அழகா அவங்களுக்கு சேலையெல்லாம் கட்ட தெரியாது. நம்முடைய தமிழ்நாட்டு பெண்கள் சேலையா இருந்தாலும் சரி சுடிதாரா இருந்தாலும் சரி எவ்வளவு கச்சிதமா லட்சணமா அணிவாங்களோ அந்த ரேஞ்சுக்கு வந்துட்டு நார்த் இந்தியன் பெண்கள் அவங்க சேலையா இருந்தாலும் சரி சுடிதாரா இருந்தாலும் சரி அவ்வளவு லட்சணமாவோ அழகாவோ மிக அதிகமான பெண்கள் அப்படிலாம் அணியிறது கிடையாது. அடுத்ததாக மற்ற பழக்க வழக்கங்கள், இதுல வந்துட்டு அவங்க பேசுற முறை, பழகும் முறை, அவங்களோட ஒர்க்கிங் ஸ்டைலு மற்றும் அவங்களோட ஸ்ட்ராட்டஜி, சோம்பேறித்தனம், இது எல்லாத்தையுமே கூட்டலாம். இதுல வந்துட்டு மிக முக்கியமான விஷயம், நம்ம தமிழ் பீப்புள்லாம் எப்படின்னா அன்புக்கு அடிபணிவோம், அராஜகம் பண்றோம், துரோகம் பண்றவங்களுக்கு எதிர்த்து நிற்போம் இல்லையா? ஆனா அங்க நைன்டி பர்சன்டேஜ் பீப்புள் வந்துட்டு அப்படியே ஆப்போசிட்டா இருப்பாங்க. அன்பா இருக்கவங்களையும் உண்மையா இருக்கவங்களையும் வந்துட்டு வச்சு செய்வானுங்க. அதே மாதிரி அராஜகம் பண்றவனுங்க சோம்பேறிகளை வந்துட்டு எதுக்குடா வம்பு அப்படின்னு விடுவாங்க. இது வந்துட்டு இராணுவத்திலையும் கூட இன்னமும் இருக்குது, இப்பயும் நடக்கிற ஒரு விஷயம் தான். அதாவது உண்மையா இருக்கவங்க, வெகுளியா இருக்கவங்க, எந்த விதத்துல எதிர்த்து பேசாம சொல்ற டியூட்டியை கணக்கச்சிதமா செய்யறவங்கள அவனுங்க வந்துட்டு டியூட்டி ஹார்ட் ஒர்க்குன்னு கொடுத்து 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 ஆளவே சாவடிச்சிருவானுங்க. ஆனா அதே நேரத்துல வினயம் பிடிச்சவனுங்க, தந்திரமா இருக்கிறவங்க, எதிர்த்து பேசுறவங்க, பெரிய அதிகாரிகளை காக்கா பிடிச்சிட்டு எந்த வேலையுமே செய்யாம சோம்பேறித்தனமா சுத்துறவனுங்களை இவனுங்க கூட எதுக்குடா பிரச்சனை வம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஓரமா போறவங்க தான் அதிகமா இந்த ராணுவத்துல இருக்கிறாங்க. அவனுங்க பெரிய அதிகாரிகளை நல்லா காக்கா பிடிச்சிக்கிட்டு அவனுங்களுக்கு வெக்கமே இல்லாம பல வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு எந்த ஒரு டியூட்டி ஒர்க்குன்னு ஹார்டா எதுவுமே செய்யாம சுத்திட்டு திரிவானுங்க. இது வந்துட்டு ninety percentage of the people வந்துட்டு நார்த் இந்தியன் பீப்புள் தான் இப்படி இருக்கிறாங்க. ஆனா நம்ம தமிழ் பீப்புள்ல எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்லிட முடியாது. ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தமிழ்ல வந்துட்டு தன்மானம் உள்ளவங்களும் நல்லவங்களா தான் இருக்கிறாங்க. ஆனா ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் பீப்புள் வந்துட்டு அந்த நார்த் இந்தியன் பீப்புளோட சேர்ந்துக்கிட்டு அவங்கள மாதிரி செய்யறவங்களும் ஒரு சில பேர் இருக்கதான் செய்யறாங்க. மெயினா இந்த வீடியோ மூலியமா நான் சொல்ல வந்த விஷயமே இதுதான். இந்த மாதிரியான கெட்ட நபர்கள், அதாவது பெரிய அதிகாரிகளை காக்கா பிடிச்சிட்டு சோம்பேறித்தனமா எந்த வித வேலையுமே செய்யாம நடக்கிற விஷயங்களை ஒரு சில சின்ன சின்ன பர்சனல் மேட்டர்லாம் இங்க இருந்து எடுத்துட்டு போய் கோழி மூட்டி வாழ்க்கை வாழ்றவங்க கூட தான் நம்ம வந்துட்டு நம்ம சர்வீஸும் சரி, நீங்க வேற எங்கேயா பணிபுரிஞ்சாலும் சரி, லைஃப் லாங் நம்ம வந்துட்டு அவங்க கூட தான் டிராவல் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் வரும். ஸோ இந்த மாதிரி நேரத்துல கவனமா நம்ம எப்படி எங்க என்ன பேசணும் அப்படின்றத, அவங்களை எப்படி சமாளிச்சு போகணும் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம கத்துக்கிட்டு நல்லபடியா முன்னேறி போகணும். முக்கியமா நல்லவன் மாதிரி நடிச்சுட்டு உங்ககிட்டயே பல மேட்டர்களை தெரிஞ்சுக்கிட்டு உங்களவே மாட்டி விட்டுறவங்க எல்லாம் நிறைய பேர் இந்த நார்த் இந்தியன்ஸ்ல இருக்கிறாங்க. ஸோ நீங்க புதுசா வேலைக்கு சேர்றவங்க ரொம்ப கவனமா இருங்க. யாருக்கிட்ட யாரை பத்தியும் பேசாம உங்க வேலை உண்டு நீங்க உண்டுன்னு மட்டும் இருந்துட்டு எப்படி சர்வே பண்ணணுன்றதை நல்லபடியா கத்துக்கங்க. இந்த பிரச்சனைகள்லாம் லைஃப் லாங் வந்துகிட்டே தான் இருக்கும். எனக்கும் இன்றளவு வந்துகிட்டு தான் இருக்கு. நானும் இதெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு போய்கிட்டு தான் இருக்கிறேன். பிறகு நம்ம வந்துட்டு மதிப்பு மரியாதையா இருக்கணும்னு நினைப்போம். யாரு என்ன ஒர்க்கு டியூட்டி கொடுத்தாலும் அதை கரெக்டா நம்ம முடிச்சுட்டு எந்த வித பேச்சு வாங்காம நம்ம கரெக்டா இருந்துக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஆனா நார்த் இந்தியன்ஸ்ல செவன்டி பர்சன்டேஜ் பீப்புள் அப்படிலாம் இருக்க மாட்டானுங்க. அவனுங்க வந்ததை பாத்துக்கலாம் அப்படின்ட்டு அவங்க எப்பயுமே அசால்ட்டா தான் இருப்பாங்க. எந்த வேலையை பார்த்தாலும் சோம்பேறித்தனமா கிடந்துட்டு லாஸ்ட்ல எதுலயா ஒண்ணு மாட்டிக்கிட்டு பெரிய ப்ராப்ளம் பிரச்சனை ஆகும்போது வெக்கமே இல்லாம அவங்க காலில் விழுந்து காலவே நக்கிடுவானுங்க. அந்த அளவுக்குலாம் அந்த இதுல பர்சன் இருக்கிறாங்க. ஆனா நம்ம வந்துட்டு அப்படிலாம் செய்ய மாட்டோம். தன்மானமா இருக்கணும் இருக்கணும்னு நினைப்போம். அந்த மாதிரி அவங்க யாருமே இருக்க மாட்டானுங்க. அவங்க கூட சேர்ந்தாலும் அந்த பழக்கம் தான் நம்மளுக்கு வரும். ஸோ இவங்க கூட சேராம இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம். இந்த மாதிரியான பல கெட்ட நபர்கள் இராணுவத்திலையும் சரி, இல்ல வெளியில மற்ற ஒர்க்லயும் சரி, அநேக நார்த் இந்தியன் பீப்புள் இருக்கிறாங்க. நிறைய கெட்ட நபர்கள், அவங்க பீடி, சிகரெட்டு, குடிப்பழக்கம் மற்றும் நார்த் இந்தியால மிக முக்கியமா சொல்ல போனா தம்பாக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி குட்கான்னு சொல்லுவாங்க. இது மாதிரி போதைப் பொருட்கள்லாம் போட்டுக்கிட்டு அந்த குட்காவெல்லாம் போட்டா பாத்தீங்கன்னா அவங்க railway station, bus stand, bathroom, பொது அந்த பொதுவான மற்ற நடைபாதைகள் எல்லாத்துலயுமே வந்துட்டு பாக்குற இடத்துல எல்லாம் துப்பி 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 இன்னைக்கும் கூட அப்படிதான் செய்யறானுங்க.
மிக வேதனைக்குரிய ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம தமிழ் நண்பர்களும் ஒரு சில பேர், எல்லாருமே இல்லை, ஒரு சில பேர் அந்த மாதிரியான ஆட்களோட சேர்ந்துக்கிட்டு அந்த பழக்கத்தை கத்துக்கிட்டு அவங்களும் துப்புறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தயவு செய்து ஃபியூச்சர்ல இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க யாராவது நார்த் இந்தியாவுக்கு வேலைக்கு போனாலும் சரி, இல்ல இராணுவத்துக்கே வர்றவங்களா இருந்தாலும் சரி, தயவு செய்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கத்துக்காதீங்க. இந்த மாதிரியான ஆட்களோடய மொதல் சேராம நீங்க வந்துட்டு எதுக்காக வந்தீங்களோ அதை செஞ்சுட்டு கரெக்டா உங்க லைஃப்பை ஸ்பாயில் பண்ணாம எடுத்துட்டு போங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மூலமா உங்ககிட்ட நான் வந்துட்டு ஒரு சிறிய ரிக்வஸ்டாவே கேட்டுக்கிறேன். அடுத்ததாக இனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, நார்த் இந்தியாவுல பல பிரிவுகளா பிரிஞ்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நம்ம ஊர்ல வந்துட்டு இந்த ஜாதி வித்தியாசம்லாம் பாக்குறவங்க இருக்காங்க இல்லையா, அது மாதிரி அங்கேயும் பல பிரிவுகளா இருக்காங்க. அதாவது நாங்க தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரிவுகள் இருக்காங்க. இதுல வந்துட்டு ஜாட்டு ஜாட்டும்பாங்க, யாதவ், ராஜ்புத், குஜர், சர்மா, இதுல பீகாரிகள், இந்த மாதிரி பல பிரிவுகள். நாங்க தான் பெரிய ஆளு, நாங்க அப்படி நாங்க இப்படி அப்படின்ற ஆட்கள்லாம் நிறைய இருக்கிறாங்க. என்னதான் நார்த் இந்தியன்ஸ் காமனா ஹிந்தி பேசுறவங்க அப்படின்னு இருந்தாலும் கூட இந்த மாதிரி பிரிவுகளா இந்த மாதிரி அவங்க இனத்துக்கு அவங்க இனத்தோட ஆட்களை அப்படி பார்த்தாங்கன்னா அவங்க கூட அதிகமா சேர்றது, அவங்க கூட நட்பு வைக்கிறது, அந்த மாதிரி இன வித்தியாசம் பாக்குறவங்க எல்லாம் வந்துட்டு அங்க நிறைய இருக்கிறாங்க. ஆனா நம்ம தமிழ்நாட்டு பீப்புள் வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டுல என்னதான் ஜாதி வித்தியாசங்கள் பார்த்தாலும் நார்த் இந்தியாவில குறிப்பா ராணுவத்தை பொறுத்த அளவுக்கு ஒரு யூனிட்ல புதுசா ஒரு தமிழ் பீப்புள் யாராவது வந்திருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சாங்க அவங்க என்ன ஜாதி என்ன மதம் அப்படின்றத பார்க்காம நம்ம தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட நல் நல்லபடியா பழகி அவங்க கூட லைஃப் லாங் ஃப்ரெண்ட் ஆயிருவாங்க. இந்த ஒரு விஷயம் வந்துட்டு மிக மிக எனக்கு பிடிச்ச விஷயம். இது வரைக்கும் நான் என்னுடைய சர்வீஸ்ல வந்துட்டு இந்த ராணுவத்துல நம்ம எந்த ஒரு தமிழ் பீப்புளை பார்த்தாலும் சரி, நார்த் இந்தியாவில எந்த ஒரு தமிழ் பீப்புளை பார்த்தாலும் சரி, அவங்க என்ன ஜாதி என்ன மதம்னு கேட்டு பழகாம நம்மளோட தமிழ்நாட்டு ஆளு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட பழகுறவங்க தான் நான் பார்த்திருக்கிறேன். இது ஒரு மிக மிக நல்ல விஷயம். இது மாதிரியே நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே எல்லாரும் இருந்தாங்கன்னா எவ்வளவு நல்லா இருக்கும் யோசிச்சு பாருங்க. நான் இந்தியா முழுவதுமா டியூட்டிக்காக பல இடங்களுக்கு நான் போயிருக்கிறேன். என்னை பொறுத்தளவுக்கு எஜுகேஷன் முதற்கொண்டு மற்ற எல்லா விதத்திலையும் வந்துட்டு ஒரு சில குறைகள் இருந்தாலுமே ஆஹ் தமிழ்நாடு தான் பெஸ்ட். தவறான மனிதர்களோட சேராம, தவறான பழக்க வழக்கங்கள் எதுவும் செய்யாம நல்ல முறையில பிறருக்கு எடுத்துக்காட்டாக தமிழனாய் வாழ்வோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் அதை கமெண்ட்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.